வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒரு கோவிலுக்கு வந்து வந்திருக்கோம். ஒவ்வொருத்தரோட குடும்பத்திலயும் கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஒரு சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா செய்வினை, பில்லி சூனை, ஏவல் கூட வச்சிருப்பாங்க. அது சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் இது. அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதை பத்தி பேசுறதுக்கு நம்ம வந்து சித்தர் ஐயா கிட்ட வந்திருக்கோம். செந்தில் சித்தர் ஐயா கிட்ட. அவர்கிட்ட வந்து நம்ம கலந்து என்னன்றதை பேசிக்குவோம். வணக்கங்க.
சிவாய நம.
மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபேமிலியில வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துருக்குங்க. எங்கிட்டாவது ஒரு வழி கிடைச்சிடாதா, ஒரு நிவர்த்தி கிடைச்சிடாதான்னு சொல்லி எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. நம்ம விசுவாசபுரத்துல இருக்கக்கூடிய அந்த காளியம்மன் கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இங்க வந்து நீங்க நிறைய பரிகார பூஜைகளும் செய்வினை எடுக்கிறது, செய்வினை கட்டு உடைக்கிறது வந்து சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வெளியிலையும் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டுதான் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். அதை பத்தி மக்களுக்கு வந்து என்னன்றது சொல்லிருங்க.
முதல் செய்வன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க.
சரிங்க.
செய்வனை இருந்தா என்னென்ன அறிகுறி அது முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. ஓகே.
செய்வனை இருக்கா ரெண்டாவது இல்லை, நம்மளுக்கு செய்வனை எப்படி வந்திருக்கு, என்ன அறிகுறி அப்படின்னா, நம்ம காலில் தடுக்கி விழுது, ஒரு ரத்தம் வருது, சின்ன சின்ன வீட்டுல கண்ணாடி உடையுது, இது என்ன நமக்கு யாராவது ஒருத்தவங்க செய்வனை வச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
சரிங்க. சரிங்க.
செய்வனை பாதிக்குது, ரொம்ப நம்மளை பாதிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா நம்மளை அறியாம வீட்டுல ஒரு கெட்ட வாசம் வரும்.
Okay okay.
நம்ம வீட்டுல எல்லாமே பண்ணி வச்சிருப்போம், செஞ்சிருப்போம், யாருக்காவது ஒருத்தவங்க கெட்ட வாசம் வந்துட்டு இருக்கும், ஒரு கருவண்டு வந்துட்டு இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கு மட்டுங்களா இல்லை குடும்பத்துல எல்லாருக்குமே? ஓ, சரி சரி. சரிங்க.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நம்ம கட்டி வச்ச மாதிரி. குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள அண்டை விடாம பண்றது.
சரிங்க.
குலதெய்வத்தை யாரும் கட்டி வைக்க முடியாது, வைக்க முடியாது. குலதெய்வத்தை எதுக்கு நம்ம வீட்டுக்கு அண்டை விடாம எப்படி பண்றாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தவங்க தலைமை தாங்குற, ஆணோ பெண்ணோ தலைமை தாங்குறவ இருப்பாங்க. அவங்களுக்கு சந்திராஷ்டம்னு ஒன்று இருக்கும்.
சரிங்க.
அந்த அன்னைக்கு சாமியை நம்மளை காப்பாற்ற முடியாது. அந்த ஒன்றரை நாள் யாருக்காவது நம்ம வீட்டுல ஏதாவது துஷ்டமா பண்ணாங்கன்னா, நமக்கு ஏதாவது பண்ணி வச்சிருந்தாங்க, இந்த அறிகுறி அப்படியே நம்மளுக்கு இருக்கும். முதல் அறிகுறியே வந்து பாத்தீங்கன்னா இதுதான்.
ஓகேங்க.
நம்ம எப்ப பார்த்தாலும் சந்திச்சத்தை போட்டு இருக்கிறோம், எப்ப பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கு எதிரி மாதிரியா இருக்கிறோம்.
ஓகேங்க.
நம்ம பிள்ளையா இருக்கும், நம்ம பையனா இருக்கும், நம்ம மனைவியா இருக்கும், நம்மளை பிடிக்காது, நம்மளை அரக்கி ஆக்குவாங்க.
ஓகே. ஓ, சரி சரி சரிங்க.
இதுதான் முத அறிகுறியே.
அறிகுறி. ஓகே.
இந்த அறிகுறியை தெரிஞ்சாவே நம்ம அடுத்தடுத்து ஏதாவது பண்ணணும். செய்முறை வந்து இதை கணிக்காம விட்டாங்க அப்படின்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட் ஆகும், சின்ன சின்ன அவச்சொல் ஆகும்.
சரிங்க. சரிங்க சரிங்க. ஓகே.
உயிரை காட்டி முக்கியமானம் இந்த செய்வனில் பூ கிடைக்கும்.
ஓ, ஓகே ஓகேங்க.
யாரையும் நம்ம கிட்ட அண்டை விடாது. நல்ல விஷயத்த ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு விளக்கேற்ற போறீங்கயா அப்படின்னு அந்த விளக்கேற்ற முடியாது நம்மளால.
சரிங்க சரிங்க. Okay okay okay.
இதை காட்டியும் சாமியே நேர்ல வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னா இந்த செய்வனை பண்றவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டு பெரியவங்க வந்து கூட நமக்கு ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க.
சரிங்க. அந்த மாதிரி அமைப்பு அந்த மாதிரி ஆயிரும்.
அந்த மாதிரி அமைப்பு வந்துடும்.
ஓ, சரி சரிங்க.
பெரியவங்க பேச்சையும் கேட்க மாட்டோம். ஏன் இந்த கோயிலுக்கு போப்பா, அதுல போய் விளக்கு போடுப்பான்னு பொம்பளைகிட்ட சொல்லுவோம், ஆம்பளைகிட்ட சொல்லுவோம், கேட்க மாட்டாங்க.
கோயிலுக்குள்ள போக முடியுங்களா அவங்களால?
போக முடியாதான் சொல்லுங்க. ஒரு பெரியவங்க பேச்சை கேட்கலனாவே வயதான ஒரு பேச்சை கேட்கல நம்ம செய்வன ஆரம்பம்னு வச்சுக்கலாம்.
சரிங்க. சரி சரி சரிங்க.
அவங்களும் பேசுற தெய்வம். அவங்க விட்டுட்டு என்ன பண்றோம், செய்வனை எங்க இருக்குது, எப்படி இருக்குது, என்னன்னு பாதிக்கிறதுக்கு போறோம். நம்ம கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணும்போது ஒவ்வொரு அமாவாசை ஆகும்.
சரிங்க.
எப்படி பேர் சரி வேணும்னா ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க 3 மாசம் இருக்கு அப்படின்னு இல்லை, ஒவ்வொருத்தருக்கு 5.25 வருஷம் இருக்கும்.
சரிங்க.
எதுக்குன்னு தெரியாது, அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க எதுக்குன்னு தெரியாது. ஒருத்தவங்க 5.25 வருஷம் இருக்கும், ஒருத்தவங்க 2.5 வருஷம் இருக்கும்.
ஒருத்தவங்க ஒரு வருஷத்துக்கு எதுக்கு நம்ம நல்லா திறமையா இருக்கிறோம், எல்லாம் நம்ம அசிங்கப்படுறோம், உயர் பதவியில இருப்போம், நம்ம கெட்டதாவா நடந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே இங்க ஒவ்வொரு அமாவாசையும் பிரித்திங்க தேவியாக நடத்துறோம்.
சரிங்க.
அவ அதர்வன காளின்னு சொல்லுவாங்க. பிரித்திங்க தேவி மறுபேர் அதர்வன காளி.
அதர்வன் காளி.
இங்க மேற்க பார்த்த பெயர் ஒரு கால பேர். அவர்கிட்ட வேண்டும் போது இங்க யாகம் வளமும் உடல் சுத்தின்னு ஒண்ணு பண்ணுவோம். காலையில உடல் சுத்தி பண்ணி தான் யாகத்துல உட்கார வைப்போம்.
சரிங்க.
வந்தோடனே யாரும் யாகத்துல உட்கார வைக்க மாட்டோம், உடல் சுத்தி பண்ணுவோம்.
சரிங்க.
எப்பேற்பட்ட செய்வனம் இருந்தாலும் கட்டு இருந்தாலும் சரிங்க, எந்திரிக்கவே இல்லைங்கய்யா, படுத்த படிக்கா படுத்திருந்து ஒரு 8 வருஷமா சாப்பிட்டா கூட வா என்ன சாப்பிட்றதுன்னு தெரியாதான்.
சரிங்க.
அப்படியா அவங்களுக்கு கூட இந்த அம்பாள் கருணை காட்டி எழுப்பி உட்கார வச்சுக்கிறான்.
ஓகே. சரி சரி சரிங்க.
இந்த கோயில் ஏன் இப்படி விசேஷம், செய்வனிக்கா ஃபுல்லா அவ்வளோ வராங்க, ஒரு கட்டுக்கட்ட வராங்க, கட்டு உடைக்க வராங்க அப்படின்னா இந்த இடத்துல பிரித்திங்கா தேவி யாகம் நடத்துறோம்.
சரிங்க.
அம்பாலே வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா இல்லை, 8 கை உள்ள கொல்லிப்பாவை மாதிரி.
சரிங்க. சரிங்க.
ஒரு கையில வந்து சொட்ட சொட்ட தலை வச்சிருப்பா, ஒரு கையில வந்து பாத்தீங்கன்னா திரிசூலம் அவளை கலைய வச்சிருப்பா, ஒரு கையில சங்கு சக்கரை வச்சிருப்பா, ஒரு கையில வில்லம்பு வச்சிருப்பா.
சரிங்க. ஓகே.
எந்த கோயிலும் இல்லாதது.
சரிங்க.
இங்க எவ்வளவு வெளிநாடு ஃபுல்லா வராங்க, வெளியூர்காரங்க, வெளி மாநிலத்துக்காரங்க, ஒரு seivinai கட்டு வராங்க, வந்தா இங்க சரியாகி போயிடுது, ஒரு 3 அமாவாசையில சரியாயிருது, ஒரு அமாவாசையில சரியாயிருது அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கெல்லாம் எந்த கோயில் இல்லாம இந்த அம்பாள் கையில கட்டுக்கடக்காத பூதகரணம் வச்சுக்கிறான்.
சரிங்க.
இது சொல்றோம்ல, சிவனுக்கே மோசமானது இதெல்லாம் சொல்லி அந்த மாதிரி பூதகரணம் வச்சுக்கிறாங்க.
சரிங்க.
இன்னொரு கையில வந்து பாத்தீங்கன்னா பிரம்மோல செடி வச்சுக்கிறாங்க. பிரம்மோல செடி அப்படின்னா நம்ம தலையெழுத்து கூட மாத்தி கொடுப்பாங்க.
மாற்றி கொடுப்போம். ஓகே.
ஒரு செய்வனில் பாதிக்கப்பட்டவங்க சொல்றேன், நல்லா கேட்டுங்க. யாரோ ஒருத்தவங்க செய்வனை செஞ்சவங்க அழிச்சு அவங்களை அழுக வச்சு உங்களை நிதானம் இல்லாம உட்கார வைக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. அது உருவம் இல்லாது.
ஓகே.
நீங்க உருவம் உள்ளவங்க அந்த செய்வனிட்ட பேசலாம், துஷ்டத்தை பேசலாம்.
ம்.
வீட்டுல நல்ல நிலக்கண்ணாடி வைங்க, வீட்டுல காமாட்சி விளக்கு வச்சிருப்பாங்க, அதில் விளக்கு ஏத்துனீங்கன்னா துஷ்டத்தி கூட உங்ககிட்ட என்னன்னு கேட்கலாம். நான் உன்னை எதுவும் தொல்லை பண்ணல செய்யல, என்னை துஷ்டம் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுகிட்ட கேட்டா கூட அது கூட நம்ம திரும்பி பார்க்குமா.
ஓகே ஓகே ஓகேங்க.
அதே மாதிரி இங்க வந்து நம்ம செய்வன் இருக்கவங்ககிட்ட என்ன கேட்கிறோம், வெறும் 20 எலுமிச்சை மரம் தான் கேட்கிறோம்.
சரிங்க. 27.
எலுமிச்சை பழம் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி கொண்டு வா வீட்டுல, நல்லா காவி ஒரு 1/4 கிலோ மிளகா வத்தல் வாங்கி வை, கட்டிக்கருப்பை வாங்கி, இதெல்லாம் ஒரு 2 யாகத்துல போறது.
ஓகே. சரிங்க. அந்த மிளகாவத்தில் வந்து இந்த யாகத்துல போடுறதுக்காக கரெக்டுங்களா? ஓகே.
ஒரு 2 நாள் நைட்ல உன் வீட்டுல இருக்கட்டும், வீட்டுல வச்சு வீட்டுல இருக்கிற கெட்டதெல்லாம் கொண்டு வந்து அம்பாள்கிட்ட கொடுத்துரு.
கண்டிப்பா.
இங்க அமாவாசை தீர்த்தத்தை யாகம் பண்ற தீர்த்தத்தை வீட்டுல போய் தொழி.
ஓகே.
அந்த நேரம் உங்க குலதெய்வம் உங்ககிட்ட பேசும், அம்பாள் உங்ககிட்ட பேசும்.
ஓகே.
ஐயா அது வரைக்கும் நம்ம குலதெய்வம் பேசலைங்கய்யா, வைக்கலைங்க, இப்ப நம்ம யாகத்துல கலந்த பிறகு குலதெய்வம் பேசுது, நான் சாமிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேளுங்க, விவரம் சொல்றேன்.
சரிங்க.
இங்க இன்னைக்கு அதே மாதிரி இன்னொரு விஷயம், இங்க ரொம்ப அருள்வாக்கு சொல்றவங்களா இருக்கிறாங்க, பெரிய பெரிய அருள்வாக்கு சொல்றவங்களா இருக்கிறாங்க.
சரி.
அம்பாள்கிட்ட வந்து வேண்டுவாங்க, ஐயா நான் வாக்குதல் பலிதல் ஆகணும், அது நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க. ம் ம் ம். ஓகே.
சிவாய நம்ம
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த மிளகாய் வத்தல் வந்து போடும் பொழுது இந்த ஒரு துளி கூட வந்து நம்மளுக்கு வந்து மூக்குல வந்து நெடி பிடிக்காது. பொதுவாக வந்து நம்ம சமையல் செய்யும் பொழுது வீட்டுல வந்து ஒரு வரமிளகாய் வந்து நம்ம போட்டாலே எப்படி காரம் அடிக்கும்னு உங்களுக்கு தெரியும். பட் நான் வந்து ஒரு லாஸ்ட் டைம் வந்து அமாவாசை பூஜைக்கு நானும் வந்து கலந்துக்கிட்டேன்.
ஒரு 70 கிலோ 80 கிலோ மிளகா வத்தல் போடுவோம், எல்லாமே பஸ்மமே.
ஆமாங்க ஆமாங்க. அதுல வந்து போட்டிருந்தோம். எல்லாருமே இங்க உட்காந்துருந்தாங்க. பட் வந்து கேஷுவலா தான் உட்காந்துருந்தாங்க. யாருக்குமே ஒருத்தருக்கு கூட அந்த நெடி வந்து பிடிக்கல, காரத்தன்மை வந்து அடிக்கல. அதுதான் அந்த கோயிலினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு.
நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உங்க வீட்டுல இருக்க நல்லது கெட்டது எல்லாம் சொல்லுவீங்களே, நல்லதெல்லாம் விளக்குல வச்சுக்கங்க. உங்க வீட்டுல கெட்டதெல்லாம் வாங்கி வீட்டுல வைங்க. மிளகா வத்தல், எலுமிச்சை மரம் இதெல்லாம் வாங்கி வச்சு வரும்போது கொண்டு வந்தீங்கன்னா அம்பாள்கிட்ட ஒரு நைட் 2 நைட் வீட்டுல இருக்கணும் கம்பல்சரி.
சரி.
2 நைட்டு ஒரு நைட்டு வீட்டுல இருந்ததுன்னா துஷ்டமெல்லாம் அம்பாள்கிட்ட இருக்கும்.
ஓகே,
அம்பாள்கிட்ட சரணகதி, அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும்.
பாதுகாப்பா இருக்கும். ஓகே, அதனால அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னாலும் நம்மளுடைய சேனல்ல வந்து இருக்கு.
சிவானம்மா.
நான் லிங்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி அந்த பிரத்யங்கிரா தேவி யாகத்தை வந்து எப்படி பண்றாங்கன்றதையும் வந்து பார்த்துக்கலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்க ஐயாட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி அதுக்கு உண்டான ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக பார்த்துக்கலாம். கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர்ல வந்து ஐயாவை நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இது மாதிரி வேற ஒரு வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிவானம்மா.